பொறாமை ஒரு மனிதனுக்கு இருக்கவே கூடாத விஷயம். பொறாமையாலதான் வஞ்சக எண்ணம் வருது, பிறரை அழிச்சு அதுல வாழணும்னு தோணுது. இந்த காணொளியில ஒருத்தர் தன்னோட பொறாமை எண்ணம் அதிகமாகி வெறியாகி தங்கள் முன்னாடி இருக்கிறது ஒரு பெண்ணுன்னு கூட பார்க்காம ஒரு பெண் பாவத்துக்கு ஆளானதுனால என்ன ஆனாருன்னு பார்க்கலாம். வாங்க காணொளிக்குள்ள போகலாம்.
செவியில் கவியோசை கலந்திட என் அன்பான வணக்கத்துடன் இது AVN in kadhaippoma.
முன்னொரு காலத்துல பாண்டவர்கள் காண்டவ வனத்தை அழிச்சு அதுல இந்திரபிரஸ்தம் அப்படின்ற ஒரு அழகான மாட மாளிகைகள் கொண்ட நகரத்தை உருவாக்கி தர்மருக்கு முடிசூட்டி ஆட்சி செஞ்சுட்டு இருந்தாங்க. பாண்டவர்கள் ராஜசூய யாகத்தை நடத்தணும் அப்படின்னு நினைச்சாங்க. அதனுடைய விளைவா ராஜசூய யாகத்துக்கு அழைப்பு சுற்றி இருக்கக்கூடிய அத்தனை நாடுகளுக்கும் போய் சேர்ந்தது. அந்த அழைப்பு அஸ்தினாபுரத்தை ஆட்சி செஞ்சுட்டு இருந்த துரியோதனனுக்கும் போச்சு. ராஜசூய யாகம் தொடங்குச்சு. பல நாட்டு மன்னர்கள் அதுல வந்து கலந்துகிட்டாங்க. அவங்க எல்லாரும் பல பொன் பொருள்கள், அது மட்டும் இல்லாம விலை மதிக்க முடியாத பல ஐஸ்வர்யங்களும் கொண்டு வந்து பாண்டவர்கள் கிட்ட கொடுத்தாங்க. இதனுடைய விளைவா பாண்டவர்களுடைய சொத்து மதிப்பு பல மடங்கு உயர்ந்துகிட்டே போச்சு. அந்த ராஜசூய யாகத்துல கலந்துகிட்ட துரியோதனனுக்கு இதை எதையுமே பொறுத்துக்கவே முடியல. என்னடா இது, ஒரு மாளிகை கட்டி அந்த 5 பேரையும் எரிச்சிடலான்னு நினைச்சா அதுல இருந்து தப்பிச்சு வந்து என்கிட்ட வந்து அவங்களுடைய சொத்தின் பங்கு கேட்டாங்க. நான் வெறும் இந்த காண்டவ வனத்தை தான் கொடுத்தேன். அதை அழிச்சு இவ்ளோ பெரிய நகரம் உருவாக்கி இப்படி ராஜசூய யாகத்தை நடத்தி பல பொன் பொருள்கள் எல்லாத்தையும் சேர்த்து என்னை விட பெரிய நிலைக்கு உயர்ந்துட்டாங்களே அப்படின்னு பொறாமையில பொங்குனா. இதுக்கு மேலயும் இங்க இருக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட நாடான அஸ்தினாபுரத்துக்கு போறான். எப்படியாவது பாண்டவர்களை பழி வாங்கணும், அவங்க எப்போதும் எனக்கு அடிமையாதான் இருக்கணும், அப்படி இல்லைன்னா அவங்கள மொத்தமா அழிச்சிடணும், உயிரோடையே இருக்க விடக்கூடாது அப்படின்னு பலவாறு யோசிச்சுக்கிட்டே போனான். அஸ்தினாபுரத்துக்கு போகவும் துரியோதனன் முதல்ல கர்ணனை சந்திச்சு நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்றான். அதுக்கு கர்ணன் சொல்றத பாருங்களேன். இப்போ நடந்த இந்த ராஜசூய வேள்வியால தர்மனும் பாண்டவர்களும் அடைந்த புகழ வேற யாராலையும் அடையவே முடியாது. ஏற்கனவே சாந்த குணம் இருக்கிறதுக்காக தர்மனை இந்த உலகமே புகழ்ந்துட்டு இருக்கு. இப்போ மன்னர் உலகத்தோடைய தலைவன் வேற, சொல்லவா வேணும்? அவனுடைய பெருமை இன்னும் அதிகமாயிட்டே போகும். அப்போ வீரத்திலையும் ஆண்மையிலையும் சிறந்தவரா இருக்கக்கூடிய நம்ம தர்மனுடைய புகழ் ஓங்குறத பார்த்துட்டு சும்மா இருக்க முடியாது அப்படின்னு துரியோதனனுடைய மனசுல இருக்கக்கூடிய நெருப்புக்கு மேலும் தீ மூட்டினா இந்த கர்ணன். இந்த உரையாடலை கேட்டுட்டு இருந்த துச்சாதனன் சொல்றான், அண்ணா, நம்ம சீக்கிரமே பாண்டவர்களை பழி வாங்கியே தீரணும். இந்திரபிரஸ்த நகரத்து பளிங்கு மண்டபத்துல நீங்க நடந்து போகும்போது தடுமாறிட்டீங்க. அத பார்த்து திரௌபதி இகழ்ச்சியா சிரிச்சா. அது என்னுடைய மனசுல நெருப்பா கொதிக்குது. இதெல்லாம் உங்களுக்கு கொடுத்த மரியாதையா? சரி, எத்தனையோ அரசர்கள் ராஜசூய யாகத்துக்கு வந்தாங்க போனாங்க, நம்மளும் அதுல ஒருத்தரா போயிட்டு வந்தோம். உறவை குறிச்சு ஏதாவது ஒரு தனி மரியாதை நம்மளுக்கு செஞ்சாங்களா? எந்த தகுதியுமே இல்லாத கண்ணபிரானுக்கு தான் தனி சிறப்பும் முதல் மரியாதையும். எதிர்த்து கேட்ட சிசுபாலனை கூட அழிச்சிட்டாங்க. பாண்டவர்களும் கண்ணனும் சேர்ந்து இந்த உலகத்தையே ஆளணும்னு நினைச்சிட்டு இருக்காங்க. இது எப்பவுமே நடக்கவே கூடாது. நம்ம இன்னைக்கே படையெடுத்து போய் பாண்டவர்களை வெல்லணும் அப்படின்னு துச்சாதனன் சொன்னான். இந்த நேரத்துலதான் தன்னோட வேலைய சிறப்பா செய்ய வராரு துரியோதனனுடைய மாமனான சகுனி. என்ன துரியோதனா, ஏதோ பலமா சிந்திச்சிட்டு இருக்க போல இருக்கே, உன்னோட முகமே ஒரு மாதிரி இருக்கு, என்ன சொல்லு அப்படின்னு கேக்குறாரு. மாமா, பொன் பொருள்னு அத்தனையும் தர்மரோட கால்ல வந்து அத்தனை நாட்டு மன்னர்களும் கொட்டுறாங்க. தர்மர் என்னவோ பாக்குறதுக்கு ராஜசூய யாகம் செஞ்சு இந்த பூலோகத்தோட இந்திர பதவியே கிடைச்ச மாதிரி இருக்காரு. ஆனா இதையெல்லாம் என்னால பார்க்கவே முடியல. அவங்க கிட்ட இருந்து எப்படியாவது அந்த நாட்டையும் அவங்களுக்கு புதுசா கிடைச்ச மொத்த செல்வ வளங்களையும் அபகரிச்சு அவங்கள மொத்தமா அழிக்கணும் அப்படின்னு தன்னுடைய தாய் மாமனான சகுனிட்ட சொல்றான். இதெல்லாம் கேட்ட சகுனி சொல்றாரு, நான் உனக்கு உதவி செய்யறேன், நீ நினைச்சது எல்லாமே நடக்கும். ஆனா அதுக்கு நீ ஒரு விஷயம் பண்ணணும். நம்மளுடைய நகரத்துல புதுசா ஒரு கொலு மண்டபம் கட்டுவோம். அந்த கொலு மண்டபத்துடைய திறப்பு விழாவை ரொம்ப விமர்சையா கொண்டாடுவோம். அந்த விருந்துக்கு அழைப்பா பாண்டவர்களையும் கூப்பிடுவோம். தர்மருக்கு தான் சூதாடுறதுன்னா பிடிக்குமே, ஆனா இப்போ எந்த சூதாட்டத்திலையும் கலந்துக்கிறது இல்ல. தர்மரை இங்க வர வச்சு அவருடைய மனச மாத்தி சூதாட்டத்துல கலந்துக்க வைப்போம். உனக்கு பதிலா நான் பகடைய உருட்டுறேன், வெற்றி உனக்கு தான், நீ நினைச்சது எல்லாமே நடக்கும். இதெல்லாம் கேட்கவும் துரியோதனனுக்கு ரொம்ப சந்தோஷம். ஆனாலும் சொல்றான், நீங்க சொல்றதெல்லாம் சரிதான், ஆனா இதுக்கெல்லாம் என்னுடைய தந்தையான திருதராஷ்டிரன் என்னைக்குமே ஒத்துக்கவே மாட்டாரே அப்படின்னு சொல்லவும் சகுனி சொல்றாரு, நீ வா துரியோதனா, நம்ம போய் பேசுற விதத்துல பேசி உன்னுடைய தந்தையான திருதராஷ்டிரனை சம்மதிக்க வைப்போம் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் திருதராஷ்டிரனை போய் பாக்குறாங்க. தன்னுடைய மகனுடைய குரல்ல இருக்கக்கூடிய வருத்தத்தை கவனிச்ச திருதராஷ்டிரன் சொல்றாரு, என்னுடைய மகனே துரியோதனா, உனக்கு என்ன இல்ல? மிக சிறந்த நாடு, நல்ல அரசாட்சி, நீ சொன்னா உனக்கு பக்க பலமா நிக்கிற உன்னுடைய 99 சகோதரர்கள், இவ்வளவு இருக்க நீ ஏன் சோகமா இருக்க அப்படின்னு கேக்குறாரு. அதுக்கு துரியோதனன் சொல்றான், என்னை விட நாடு நகரங்கள் பணம்னு எல்லாத்துலயும் அதிகமா புகழ் பெற்றவங்க பாண்டவர்கள் தான். அவங்கள சூதாட்டத்துக்கு அழைச்சு அவங்க கிட்ட இருக்கக்கூடிய அத்தனை செல்வத்தையும் சூதாடி நான் அபகரிக்க போறேன். அதுக்கு நீங்க அவங்கள சூதாட்டத்துக்கு வரவழைக்கணும் அப்படின்னு கேக்குறான். அதுக்கு திருதராஷ்டிரன், இதுக்கு நான் என்னைக்குமே சம்மதிக்கவே மாட்டேன், அவங்கள அப்படி செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி மறுப்பு தெரிவிக்கிறாரு. திருதராஷ்டிரன் கிட்ட துரியோதனன் எவ்வளவோ சொல்லி பார்த்தோம், இதுக்கு திருதராஷ்டிரன் சம்மதம் தெரிவிக்கவே இல்லை. இப்பதான் சகுனி சொல்றாரு, மன்னா, உங்க பிள்ளைகளை விட அந்த பாண்டுவுடைய மகன்கள் தான் பெரிய புகழோடையும் செல்வத்தோடையும் இருக்கிறாங்க. நம்ம துரியோதனன் எந்த விதத்துல குறைஞ்சு போயிட்டான்? பாண்டவர்களுக்கு மேல உங்க மகன் இருக்க வேணாமா? உங்க குலம் மென்மேலும் தலைக்க வேணாமா அப்படின்னு திருதராஷ்டிரன் மனசுல ஆசையை வளர்த்து காட்டுறான். இப்போ திருதராஷ்டிரனுடைய மனம் கொஞ்சம் மாறுது, ஆனா முழுசா மாறல. அதனால துரியோதனன் சொல்றான், இதுக்கு மேலேயும் நீங்க சம்மதம் தெரிவிக்கல அப்படின்னா என்ன நீங்க உயிரோடவே பார்க்க முடியாது, நான் இறந்து போயிருவேன் அப்படின்னு சொல்லி திருதராஷ்டிரன் கிட்ட முழு சம்மதம் வாங்கிட்டான். திருதராஷ்டிரன் எந்த ஒரு முக்கியமான முடிவு எடுக்கிறதுனாலும் விதுரருடைய ஆலோசனைப்படிதான் நடப்பாரு. ஆனா திருதராஷ்டிரனுக்கு தெரியும் இதுக்கு கண்டிப்பா அவர் சம்மதம் தெரிவிக்க மாட்டாரு அப்படின்னு. இருந்தாலும் இந்த விஷயத்துல தன்னுடைய மகனுக்காக ஒருதலை பட்சமா விதுரரை கூப்பிட்டு இந்த மாதிரி அஸ்தினாபுரத்துல ஒரு கொலு மண்டபம் கட்ட போறதாவும் அதுல விருந்து வைக்கிறதாவும் அந்த விருந்துக்கு பாண்டவர்கள் கலந்து கொள்ளணும் அப்படின்னு, அதுல சூதாட்ட நிகழ்வு நடக்கும் அப்படின்றதையும் அதுல அவங்க எல்லாரும் கலந்துக்கணும் அப்படின்னு நான் சொல்லியதா நீ போய் தர்மர் கிட்டையும் மத்த பாண்டவர்கள் கிட்டையும் சொல்லிட்டு வா அப்படின்னு ஆணையிடுறாரு. திருதராஷ்டிரன் ஆணையிட்டதுக்கு அப்புறமா விதுரரால என்ன பண்ண முடியும்? இருந்தாலும் துரியோதனன் கிட்ட பேசி பாக்குறாரு. துரியோதனனுடைய மனம் மாறுமா? கண்டிப்பா மாறாது. வேற வழி இல்லாம விதுரர் நேரா தர்மரை சந்திக்க போறாரு. சூட்சமமா அங்க என்ன நடக்க போகுது அப்படின்றதையும் சொல்லிட்டு தர்மரை அவரோட தம்பிகளோட விருந்துல கலந்துக்கணும்னு சொல்லிட்டு சூதாட்டத்திலையும் கலந்துக்கணும்னு சொல்லிட்டு அத திருதராஷ்டிரன் சொன்னதாவும் சொல்லிட்டு அழைப்பு விடுத்துட்டு வராரு விதுரர். பாண்டவர்கள் பெரியவர்களுடைய பேச்சை எப்பவுமே கேட்பாங்க. அதனால அந்த கொழு மண்டப விழாவுக்கு போகணும்னு முடிவு பண்ணாங்க. சில நாட்கள் போகுது, அந்த கொழு மண்டபமும் கட்டி முடிக்கப்பட்டது. அந்த விழாவிற்கான நாளும் வந்தது. அதுல பல நாட்டு மன்னர்கள் வந்து கலந்துகிட்டாங்க, பாண்டவர்களும் வந்து கலந்துகிட்டாங்க. இதுதான் சரியான சமயம்னு எதிர்பார்த்துட்டு இருந்த துரியோதனனும் சகுனியும் தர்மரை கூப்பிட்டு நீங்க எங்க கூட சூதாட வரணும் அப்படின்னு கேக்குறாங்க. தர்மரும் இதுக்கு சம்மதம் தெரிவிக்கிறாரு. தர்மரும் துரியோதனனும் அமர்றாங்க. அவையில சூதாட்டம் ஆரம்பிக்கப்படுது. துரியோதனன் சார்பா சகுனி தன்னுடைய பேச்ச மட்டுமே கேட்கக்கூடிய தன்னுடைய தந்தை பரிசளித்த அந்த பகடைகளை துரியோதனன் சார்பா உருட்டுறாரு. இது எதுவுமே தெரியாத தன்னை சுற்றி இருக்கக்கூடிய சூழ்ச்சிகளை பற்றி அறியாத தர்மர் கேக்குறாரு, அவ விளையாட நீங்க பகடை உருட்டுவதா, இது சரியா அப்படின்னு கேக்குறாரு தர்மர். இது எல்லாம் ஒரு பொழுதுபோக்குக்கு தானே தர்மா, நீ வா நம்ம விளையாடலாம், நான் பகடைய தான் உருட்டுவேன், மத்தபடி விளையாடுறது எல்லாமே துரியோதனன் தான், நான் வெறும் பகடைக்காய் தான் அப்படின்னு சொல்லி சகுனி தர்மரை சூழ்ச்சி வலையில விழுக வச்சுட்டாரு. சூதாட்டம் தொடங்குது. துரியோதனன் கேக்குறான், தர்மா நீ முதல்ல உன்னுடைய பொன் பொருள்லாம் வச்சு விளையாடு அப்படின்னு கேட்கவும் தர்மர் அதுக்கு சம்மதிக்கிறாரு. பகடை உருட்டப்படுது. முதல் முறையா துரியோதனனுக்கு தான் வெற்றி. தர்மர் தன்னுடைய பொன் பொருள்னு எல்லாத்தையும் இழந்துட்டாரு.
அதுக்கப்புறமா தர்மர் அவருடைய அரண்மனையில இருக்கக்கூடிய அந்த புறத்து பெண்களையும் அவருடைய வேலையாட்களையும் வச்சு விளையாடுறாரு. அதுலயும் தோற்கடிக்கப்படுறாரு சகுனியுடைய சதி விளையாட்டால. அடுத்ததா தர்மர் எப்படியும் விட்டதை பிடிக்கணும் அப்படின்னு தன்னுடைய அழகான நாடான இந்திரபிரஸ்தத்தை வச்சு விளையாடி பாக்குறாரு. இந்த முறையும் வெற்றி துரியோதனனுக்கு தான். இப்போ பாண்டவர்கள் தங்களுடைய நாடு, நகரம், பொன், பொருள், செல்வம்னு எல்லாத்தையும் இழந்தாச்சு. இனி எஞ்சி இருக்கிறது என்கிட்ட எதுவுமே கிடையாது அப்படின்னு தன்னுடைய தோல்வியை ஒத்துக்கிட்டு ஆட்டத்தை முடிக்கலாம்னு சொன்னாரு. இங்கதான் துரியோதனனும் சகுனியும் தன்னுடைய வேலையை ஆரம்பிக்கிறாங்க. உன் தம்பிமார்களை வச்சு விளையாடு, அவங்கள வச்சு விளையாண்டா நீ இழந்த சொத்து நாடுன்னு எல்லாத்தையும் திரும்ப பெறதுக்கான நிறைய வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லவும் தர்மர் அதுக்கு சம்மதிக்கிறாரு. இந்த முறையும் பகடை உருட்டப்படுது. தர்மருக்கு தான் தோல்வி. எல்லாத்தையும் இழந்துட்டாய தர்மா, நீ உன்னை வச்சு விளையாடு, உன் மேல உனக்கு நம்பிக்கை இருக்கு இல்லையா அப்படின்னு சொல்லவும் தர்மர் தன்னையும் வச்சு விளையாடுறாரு. இதுலயும் தர்மருக்கு தான் தோல்வி. இதுக்கு மேலையும் என்கிட்ட ஒண்ணுமே இல்ல, என்ன இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்கவும் சகுனி தன்னுடைய ஆசை வார்த்தைகளை சொல்ல ஆரம்பிக்கிறாரு. தர்மா, உன்னுடைய மனைவியான திரௌபதிய வச்சு விளையாட, அவதான் ரொம்ப அதிர்ஷ்டசாலியாச்சே, அவளை வச்சு விளையாடினா நீ இழந்த எல்லாமே உனக்கு திரும்ப கிடைச்சிரும் அப்படின்னு சொல்லவும் தர்மருடைய மனசு அப்படியே மாறிடுச்சு. தன்னுடைய மனைவிய வச்சு விளையாடலாம் அப்படின்னு யோசிக்கிறாரு. அதுக்கு சம்மதமும் தெரிவிக்கிறாரு. இந்த முறையும் பகடை உருட்டப்படுது. இந்த முறையும் தர்மருக்கு தான் தோல்வி. அதாங்க, அது எப்படி ஜெயிப்பாரு? பகடைதான் சகுனி என்ன சொன்னாலுமே கேக்குமே. அத்தனையும் இழந்த தர்மர் தன்னுடைய தம்பிகளோட துரியோதனனுக்கு அடிமையா நிக்கிறாரு. தான் நினைச்சதை சாதிச்ச மமதையில துரியோதனன் கை கொட்டி சிரிக்கிறான். துரியோதனன் சொல்றான், இவங்க எல்லாரும் இங்க இருக்காங்க சரி, அந்த திரௌபதி எங்க? அவளையும் தானே பணைய வச்சா, அவளும் தானே என்கிட்ட தோத்து போயிட்டா, அப்ப அவ இங்க வந்தாகணுமே அப்படின்னு சொல்லி தன்னுடைய தேரோட்டிய அனுப்பி திரௌபதிய கூட்டிட்டு வர சொல்றான் துரியோதனன். தேரோட்டியும் துரியோதனன் சொன்ன மாதிரியே திரௌபதிய கூப்பிடுறதுக்காக போறான். திரௌபதிட்ட போய் சொல்றான், அம்மா, துரியோதனன் உங்களை அழைச்சிட்டு வர சொல்றாரு அப்படின்னு. அதுக்கு திரௌபதி என்ன எதுக்காக கூப்பிடுறாரு அப்படின்னு கேட்க தேரோட்டி சூதாட்டம் நடந்ததாவும் அதுல தர்மர் தன்னையும் அவருடைய தம்பிமார்கள் உட்பட உங்களையும் வச்சு விளையாடி இழந்துட்டத சொல்றான். இத கேட்ட திரௌபதியோட மனசு எப்படி இருந்திருக்கும் அப்படின்னு தானே நினைக்கிறீங்க. ஆனா திரௌபதி கொஞ்சம் கூட கலங்கவே இல்லை. ஆமாங்க, அப்படிப்பட்ட வைராக்கியம் கொண்டவள் தான் தீயில் பிறந்த பேரழகி இந்த திரௌபதி. அதுக்கு மாற அவங்க கேக்குறாங்க தேரோட்டி கிட்ட, தர்மர் தன்னை இழந்த பெண் என்னை இழந்தாரா, இல்லை என்னை இழந்த பெண் தன்னை இழந்தாரா அப்படின்னு கேக்குறாங்க. அம்மா, பல பேரு சூழ்ந்து இருந்த அந்த சூதாட்ட களத்துல நானும் இருந்தேன்.
தன்னை வச்சு விளையாடி தோற்றதுக்கு அப்புறமா தான் அவர் உங்களை வச்சு விளையாடினாரு. அதனால தன்னை இழந்த பின்னே உங்களை இழந்தார் அப்படின்னு சொன்னான். இத கேட்ட திரௌபதி சொல்றாங்க, என்னால வர முடியாது. எப்போ அவரு தன்னை இழந்துட்டாரோ ஒருத்தன்ட்ட நான் எப்படி அவருக்கு சொந்தமாக முடியும்? நான் பாஞ்சால நாட்டு மன்னரான துருபதனுடைய மகள் மட்டும்தான். என்ன வச்சு விளையாட அவருக்கு தகுதியே கிடையாது. அதனால என்னால வர முடியாதுன்னு போய் சொல்லு. அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம், எனக்கு மாதவிடாய் காலமும் இருக்கு, அதனால நிச்சயமா என்னால வர முடியாது அப்படின்னு சொல்லி தேரோட்டி அனுப்பி வச்சுட்டாங்க திரௌபதி. நடந்த எல்லா விஷயத்தையும் துரியோதனன்ட்ட போய் தேரோட்டி சொல்லவும் துரியோதனன் சொல்றான், அவ வரலன்னு சொன்னா அவளை விட்டுட்டு வந்துருவியா, அவளை இழுத்துட்டு வா அப்படின்னு தேரோட்டி கிட்ட சொல்றான். அதுக்கு தேரோட்டி சொல்றான், ஐயா, இதுக்கு மேல இந்த விஷயத்துல என்னால தலையிட முடியாது, நீங்க இதுக்காக எனக்கு என்ன தண்டனை கொடுத்தாலும் பரவாயில்ல அப்படின்னு தேரோட்டி திரௌபதிய போய் கூப்பிடுறதுக்கு மறுப்பு தெரிவிக்கிறான். உடனே துரியோதனன் தன்னுடைய தம்பியான துச்சாதனனை கூப்பிட்டு திரௌபதியை இழுத்துட்டு வர சொல்லி உத்தரவிடுறாரு. துச்சாதனனும் திரௌபதிய போய் அழைச்சிட்டு வர போறான். திரௌபதி வரதுக்காக மறுப்பு தெரிவிக்கிறாங்க. உடனே அவங்களுடைய தலை முடிய பிடிச்சு தர தரன்னு இழுத்து சூதாட்ட களத்துக்கு வந்துட்டான். தன்னுடைய தலைமுடிய பற்றி இழுத்த அந்த வலிய தாங்க முடியாம திரௌபதியுடைய கண்கள்ல இருந்து கண்ணீர் பெருகுச்சு. அதையும் பொருட்படுத்தாம அவளை பிடிச்சு மண்டபத்துடைய நடுவுல தள்ளி விடுறான் துச்சாதனன். துரியோதனன் சொல்றான் பாண்டவர்களை பார்த்து, நீங்களும் உங்களுடைய மனைவியும் எனக்கு அடிமையானதுக்கு அப்புறமா எனக்கு இணையான அரச உடைகளை எப்படி அணியலாம் அப்படின்னு சொல்லவும் பாண்டவர்கள் தங்களுடைய அரசு உடைகளை கலைக்கிறாங்க. இந்த நேரத்துல கர்ணன், அடிமை பெண்ணான திரௌபதிக்கு எதற்கு மேலாடை, அதை அவிழ்த்து விடுங்கள் அப்படின்னு சொல்றாரு கர்ணன். இதை கேட்டு கொந்தளித்த திரௌபதி, நான் துருபதனுடைய மகள், அது மட்டும் இல்லாம நான் மாதவிடாயில இருக்கேன், என்னால ஒரு போதும் ஆடைகளை கலைக்க முடியாது அப்படின்னு திமிரோட பதில் சொல்றாங்க. இத கேட்டு கோபமடைந்த துரியோதனன் சொல்றாரு துச்சாதனன் கிட்ட, நீனே அவளுடைய ஆடைய கலைச்சிரு அப்படின்னு ஆணையிடுறாரு. இத கேட்ட திரௌபதி அங்க இருந்த பீஷ்மர், திருதராஷ்டிரன் எல்லாருடைய கால்லயும் விழுந்து கெஞ்சி பாக்குறாங்க தன்னை காப்பாத்துறதுக்காக. ஆனா அந்த அவையில பீஷ்மரும் திருதராஷ்டிரனுடைய பதில் மௌனம் மட்டும்தான். துச்சாதனன் திரௌபதி பக்கத்துல வரான். திரௌபதியுடைய முந்தானைய பிடிச்சு இழுக்கிறான். அந்த நேரத்துல திரௌபதி ஒரு கையில தன்னுடைய சேலைய பிடிச்சுக்கிட்டு இன்னொரு கையால கண்ணா கண்ணான்னு கதறி கண்ணீர் விட்டாங்க. ஆனா கண்ணன் அந்த இடத்துல வரவே இல்லை. துச்சாதனன் ரொம்ப வலுவா இழுக்கும் போது திரௌபதியால அதுக்கு ஈடு கொடுக்கவே முடியல. கடைசியில கிருஷ்ணனே துணை அப்படின்னு நினைச்சு அவரையே சரணடைஞ்சு தன்னுடைய மானம் பறி போகுமே, என்ன நடக்க போகுதோ அப்படிலாம் நினைக்காம தன்னுடைய இரு கரங்களையும் தலைக்கு மேல தூக்கி கோவிந்தா கோவிந்தான்னு கதறி கிருஷ்ணனை அழைச்சாங்க. துச்சாதனன் நினைக்கிறான், திரௌபதி தான் ரெண்டு கையிலயும் விட்டுட்டாளே, இனி என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு திரௌபதியோடைய ஆடையை இழுத்துட்டே இருக்கான். அவன் இழுக்க இழுக்க திரௌபதியோடைய ஆடை நீண்டுகிட்டே போகுது. துச்சாதனன் விட்ட பாடல்ல, ரொம்ப ஆக்ரோஷமா அவனுடைய ஆடையை இழுக்கிறான். ஆடை இழுக்க இழுக்க அது பல வண்ண நிறங்களால ஆடை வந்துகிட்டே இருந்தது. அவையில இருந்த அத்தனை பேருக்கும் ஆச்சரியம். இதுக்கு மேல துச்சாதனனால ஒண்ணுமே செய்ய முடியல. அவனுடைய கைகள் வழுக்க ஆரம்பிச்சது. வேற வழி இல்லாம துச்சாதனன் அந்த சேலைய அப்படியே விட்டுட்டு அங்கேயே அமர்ந்துட்டான். துரியோதனன்ட்ட போய் சொல்றான், அண்ணா என்னால இனிமேல் ஒண்ணும் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லவும் ரொம்ப ஆத்திரமடைந்த துரியோதனன் சொல்றான், திரௌபதியை இழுத்துட்டு வந்து என்னுடைய வலது தொடையில அமரவை, அவ என்னுடைய அடிமைதான அப்படின்னு சொல்றான். இத கேட்ட பாண்டவர்களுக்கு பேரதிர்ச்சி. பீமன் எழுந்து சொல்றான், அடே துரியோதனா, எந்த தொடையில என்னுடைய மனைவிய அமர சொன்னியோ அந்த தொடைய பிளந்து உன்னை கொல்லுவேன். அடே துச்சாதனா, எந்த கையால என்னுடைய மனைவியோட ஆடையை இழுத்து மானபங்கப்படுத்த முயற்சி செஞ்சியோ அந்த தோள்பட்டைய வெட்டி சாச்சு உன்னை கொல்வேன் அப்படின்னு சபதம் எடுக்கிறாரு பீமன். அர்ஜுனன் எழுந்து கர்ணனை பார்த்து சொல்றாரு, பாஞ்சாலியோடைய மேலாடைய அகற்ற சொன்ன உன்னை போர்க்களத்துல நானே கொல்வேன் அப்படின்னு சபதம் எடுக்கிறாரு. இத பார்த்து திரௌபதி தன்னுடைய தலை முடிய அவிழ்த்து விட்டு, துரியோதனன் துச்சாதனன் இவங்களை கொன்ற ரத்தத்தை என்னுடைய தலையில பூசியதுக்கு அப்புறம் தான் என்னுடைய கூந்தல அள்ளி முடிவேன் அப்படின்னு சபதம் எடுக்கிறாங்க. அவளுடைய அந்த சபதம் அந்த அரங்கத்துல இருந்த அத்தனை பேரையும் ஒரு நிமிஷம் உலுக்கிருச்சு. இத கேட்ட திருதராஷ்டிரனுடைய மனம் ஒரு நிமிஷம் பயத்துல துடிச்சது. எங்க தன்னோட பிள்ளைங்க அத்தனை பேரையும் இழந்துருவோமோ அப்படின்னு பதறினாரு. அந்த பயத்தின் விளைவா திரௌபதி கிட்ட கேக்குறாரு, உனக்கு நான் 2 வரங்கள் தரேன், நீ என்ன வேணுமோ கேளு, அதை நான் உனக்கு இப்பவே தரேன் அப்படின்னு கேக்குறாரு. இத கேட்ட திரௌபதி, என்னுடைய கணவர்களை அடிமை ஸ்தானத்துல இருந்து விடுவிக்கணும் அப்படின்னு கேக்குறாங்க. திரௌபதி இப்படி சொல்லவும் துரியோதனன் பலமா சிரிச்சான். என்ன திரௌபதி, நீயே முதல்ல அடிமைதான், உன்னை விடுதலை பண்ண சொல்லி கேட்காம அந்த பாண்டவர்களை கேக்குற அப்படின்னு சொன்னதும், மூடனே துரியோதனா, எப்ப தர்மர் அவரை ஆட்டத்துல இழந்துட்டாரோ அப்பவே அவரு என்ன பணயமா வச்சு விளையாடுற தகுதியை இழந்துட்டாரு. இது இன்னும் உனக்கு புரியலையா? நான் ஒரு சுதந்திர பெண், அடிமை கிடையாது. எந்த சூதால என்னுடைய கணவர்களை அடிமைப்படுத்தினியோ அதே சூதால நான் அவங்கள விடுவிச்சுக்கிறேன். நான் இப்போ சூதாட்டத்துக்கு வரேன். என் கூட போட்டியா இந்த சகுனியே பகடைய உருட்டட்டும்.
வெறும் 2 முறை மட்டுமே பகடை உருட்டப்படும். 2 முறையும் நான் ஜெயிச்சுட்டா அந்த வரங்களை நான் கேட்டுக்கிறேன். ஆனா என் கைகளால நான் தாயக்கட்டைகளை உருட்ட முடியாது. என்னுடைய கால்களால தான் நான் விளையாடுவேன். ஆட்டம் ஆரம்பமானது. முதல் பகடை செந்நிறத்தால ஆனது. அந்த பகடைய சகுனி களத்துல வச்ச உடனே திரௌபதி தன்னுடைய கால்களால் அந்த பகடையை எடுத்து ஓங்கி தரையில அடிக்கிறாங்க. அந்த பகடை பறந்து போய் திருதராஷ்டிரனுடைய கால்ல வந்து விழுந்தது. இத பார்த்த சகுனிக்கு பயம் ஏற்பட்டது. சகுனியுடைய முகத்துல பெரிய கலவரமே உருவாச்சு. அத பார்த்த திரௌபதி, என்ன சகுனி, அந்த குளவிக்கு மோட்சம் கொடுத்து விட்டேனோ அப்படின்னு கேக்குறாங்க. சபையில இருக்கிறவங்களுக்கு ஒண்ணும் புரியல, சகுனிக்கு மட்டும் புரிஞ்சுது. ஆமாங்க, அந்த செந்நிற பகடையே ஒரு குளவிய உள்ள வச்சுதான் உருவாக்கப்பட்டது. என்ன என்ன நினைச்சு அந்த பகடைய உருட்டுனாலும் அந்த எண்ணே விளைய செய்யறதுதான் அந்த குளவியோட வேலை. இப்போதான் அந்த குளவி இறந்து போயிருச்சே, அதனாலதான் சகுனியோடைய முகம் கலவரமாச்சு. எங்க தோற்று போயிருவோமோன்னு பதறினான். திருதராஷ்டிரன் கால்ல விழுந்த பகடைய பாண்டவர்களுள் ஒருவரான யுதிஷ்டிரன் திரௌபதியோட கால்ல கொண்டு வந்து வைக்கிறார். திரௌபதி முதல் ஆட்டத்துக்கு தயாராறாங்க. திரௌபதி 5ன்ற எண்ண முன் வைக்கிறாங்க. அதுக்கு மாறா சகுனி 1 அப்படின்ற எண்ண முதல்ல வைக்கிறாரு. திரௌபதி தன்னுடைய கால்களால பகடையை எடுத்து கிருஷ்ணரை நினைச்சு அந்த தாயக்கட்டைய உருட்டுறாங்க. விழுந்த எண் 5. ஆமாங்க, திரௌபதிக்கு தான் வெற்றி. திரௌபதி தன்னுடைய முதல் வரத்தை திருதராஷ்டிரன் கிட்ட கேக்குறாங்க. தன்னுடைய கணவரான யுதிஷ்டனை அடிமை சாசனத்துல இருந்து விடுதலை செய்ய வேண்டும் அப்படின்னு கேட்கவும் முதல் படியா யுதிஷ்டிரன் விடுதலை செய்யப்படுறாரு. இரண்டாவது முறை ஆட்டம் தொடங்குது. இந்த முறை சகுனி வெண்ணிற பகடைய உபயோகிக்கிறான். திரௌபதி அந்த பகடைய தன்னுடைய கால்கள்ல எடுத்து ஒரு அடி அடிக்கிறாங்க. விழுந்த அந்த பகடை சாம்பல் நிறமாச்சு. ஆமாங்க, இந்த பகடை சகுனியுடைய தந்தை எலும்பால உருவானது. அவங்க அடிச்ச அடுத்த நொடி அது இறந்து போயிருச்சு. இந்த முறை சகுனி 5ன்னு சொல்றான், திரௌபதி 1ன்னு வைக்கிறாங்க. அதன்படி கட்டை உருட்டப்படுது. திரௌபதி தன்னுடைய கால்களால கிருஷ்ணனை வேண்டிக்கிட்டே உருட்டுறாங்க. 1 தான் விழுகுது. அரங்கத்துல இருந்த அத்தனை பேருக்கும் ஆச்சரியம். துரியோதனன் தலை கவிழ்ந்து போனான். தன்னுடைய கணவர்கள் ஐவரும் எனக்கு ஒன்றுதான்னு புரிய வைக்கதான் நான் ஒன்றுன்னு நினைச்சேன். அதன்படி இந்த இரண்டாவது வரத்துல என்னுடைய மற்ற 4 கணவர்களையும் விடுதலை செய்கிறேன் அப்படின்னு சொல்லி திருதராஷ்டிரன் கிட்ட வரம் கேட்டு தன்னுடைய 4 கணவர்களையும் விடுவிக்கிறாங்க இந்த பாஞ்சாலி. அதுக்கப்புறம் என்ன, தன்னுடைய கணவர்கள் ஐவரையும் மீட்டெடுத்தாங்க இந்த பாஞ்சாலி. இத பார்த்த துரியோதனனுக்கும் சகுனிக்கும் பேரதிர்ச்சி. எங்க இவங்க வெளியில போய் கிருஷ்ணரோட சேர்ந்து படைய திரட்டிட்டு வந்து தங்களை மொத்தமா அழிச்சு கொன்றுவாங்களோ அப்படின்னு பயந்து ஒரு திட்டம் தீட்டி இழந்த செல்வங்கள் சொத்துன்னு அனைத்தையும் திரும்ப பெறணும் அப்படின்னா 12 வருடம் பாண்டவர்கள் வனவாசமும் ஒரு வருடம் அஞ்ஞான வாசமும் அனுபவிக்கணும் அப்படின்னு திருதராஷ்டிர மன்னராலேயே சொல்ல வைக்கிறாங்க. திருதராஷ்டிரன் மன்னரும் அதை வழிமொழிய பாண்டவர்கள் அதுக்கு சம்மதிச்சு வனவாசம் போறாங்க. பாத்தீங்களா, ஒரு பெண் தானே நினைச்சு அவளுக்கு எவ்வளவு கொடுமைகள் செய்ய முடியுமோ செஞ்சு அவளை மானபங்கப்படுத்த முயற்சி செஞ்சதுக்கு என்ன விளைவு ஆச்சுன்னு பாத்தீங்களா? துரியோதனன் செஞ்ச ஒரு தவறால கௌரவர்கள் அத்தனை பேரும் மாண்டு போனாங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, தர்மரும் தன்னுடைய மனைவிய பணைய வைக்கிறதுக்கு முன்னாடி 1க்கு 100 தடவை யோசிச்சு பார்த்திருந்தா இப்படி ஒரு நிலைமை வந்திருக்குமா? ஆனா இதை எதையுமே பொருட்படுத்தாம தன்னுடைய மானமே பறி போற நிலைமையிலயோ தைரியமா இருந்து தன்னுடைய கணவர்களை மீட்டெடுத்தாங்க இந்த பாஞ்சாலி பத்னி. இவங்களை இன்னமும் தெய்வமா வழிபடுறாங்க அப்படின்னு சொன்னா அது மிகையாகாதுன்னு சொல்லி இந்த காணொளி இனிதே முடிவடைகிறது. மீண்டும் மற்றொரு காணொளியில் கதைப்போமா? நன்றி, வணக்கம்.